வணக்கம். நம்ம மலேசியா சிங்கப்பூர் ட்ரிப்ல ஆறாவது நாள் காலையில இருக்கோம். இதுக்கு முன்னாடி நாள் வீடியோஸ்லாம் பார்க்கலன்னா ப்ளீஸ் பார்த்துட்டு வந்துருங்க. காலையில ஒரு அஞ்சரை மணி இருக்கும். சரி, காலை விடிய காலையில இருட்டுல எப்படி இருக்கு, எவ்வளோ பேர் வெளியே பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி சீக்கிரமா எந்திரிச்சு வெளியே வந்து பார்த்தேன். அவ்வளோவா யாருமே கேலரியில இல்லை. ஆனா நைட் வியூ வந்து காலையில எப்படி இருந்துச்சுன்னா நைட்ல எப்படி இருந்ததோ அதே மாதிரிதான் இருந்துச்சு. தூரத்துல லைட் வெளிச்சம் தெரிஞ்சிச்சு. மற்றபடி தண்ணியில அவ்வளோவா நம்மளுக்கு இருட்டா இருந்தனால அவ்வளோவா தெரியல. அப்படியே ரூமுக்கு போயிட்டு கொஞ்ச நேரம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு, சரி கொஞ்ச நேரம் விடிஞ்சதுக்கு அப்புறம் வந்து பார்த்தா நல்லா பிரைட்டா இருக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு கொஞ்ச நேரம் போயிட்டேன் ரூமுக்கு. ஒரு ஒன் ஹவர் கழிச்சு வந்து அதே கேலரி வியூல பார்த்தேன். ஓரளவுக்கு நல்லா பிரைட்டா இருந்துச்சு. பட் ஸ்டில் விசிபிலிட்டி அவ்வளோவா இல்லை. ஸோ ஒன்றும் இன்ட்ரெஸ்டிங்காக சீல தெரியல. மற்றபடி சன்ஸ் ரைஸை பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகா இருந்துச்சு. ஃபேமிலியில எல்லாரும் எந்திரிச்சதுக்கு அப்புறம் அடுத்து பிரேக்ஃபாஸ்ட் எப்படி, மற்றபடி செக் அவுட் ப்ராசஸ் எப்படி அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் விசாரிப்போம் அப்படின்னு நினச்சிட்டு கிளம்பிட்டோம். பேக்கேஜில் நைட் டின்னர் அப்புறம் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் எல்லாமே இன்க்ளூடட் தான். ஸோ ஃபர்ஸ்ட் பிரேக்ஃபாஸ்ட்டை முடிச்சுட்டு வாங்க, அதுக்கப்புறம் செக் அவுட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. பிரேக்ஃபாஸ்ட்லேயுமே இந்தியன் குசைன் இருந்துச்சு, அப்புறம் கான்டினென்டல் எல்லாமே இருந்துச்சு. ஸோ நாங்கள் எல்லாத்தையுமே என்ஜாய் பண்ணி ஒரு one to one and half hour மெதுவாக சாப்பிட்டுட்டு கிளம்புறதுக்கு ரெடி ஆகிட்டோம். செக் அவுட் ப்ரொசீஜர் ரொம்ப சிம்பிளுங்க. எல்லா பேக்கையும் வெளியே எடுத்துட்டு வந்துடணும். எடுத்துட்டு வந்து அவங்க சொல்ற இடத்துல அசம்பிளி ஆயிடணும். அதுக்கப்புறம் நம்மளை எல்லாரையுமே ஒரு இடத்துக்கு கூட்டு போயிடுவாங்க. ஷிப்பு வந்து நாங்கள் போற இட ஊருக்கு போயிருச்சு. போற ஊரு melacca. ஆனா அங்க போர்ட்டு சின்ன போர்ட்டுங்கிறனால ஒரு சில கிலோமீட்டர் தள்ளியே நின்றுச்சு. ஸோ ஷிப்ல இருந்து எல்லாருமே ஒரு சின்ன போட்ல ஏறி அப்புறம் தான் அந்த போட்டு போவோம். எந்த போட்டை யூஸ் பண்றாங்கன்னா, நான் ஃபர்ஸ்ட் போன வீடியோல பார்த்தோம்ல, லைஃப் போட் பெருசா சைட்ல இருந்ததுல்ல, அந்த போட்டையே தான் யூஸ் பண்ணி எல்லாரையுமே போட்டுக்கு கூட்டு போறாங்க. அந்த போட்ல ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் டிராவல் பண்ணா அந்த போர்ட் வந்துடும். ஆனா அந்த ஃபிஃப்டீன் மினிட்ஸ் எங்களால அந்த போட்ல உட்காரவே முடியல. அவ்வளவு வாபிள் ஆச்சு. நீங்களே பார்க்கலாம் எவ்வளவு வேவ்ஸ் இருக்குன்னு. ஸோ அலைகள் அப்படி இருந்தனால பயங்கரமா கஷ்டமா இருந்துச்சு. எப்படா போர்ட்ல போய் சேருவோம்னு இருந்துச்சு. ஆனா அந்த கஷ்டத்துலயே ஒரு ஆறுதலான விஷயம் என்னன்னா, நாங்க அந்த ஷிப்பை பார்த்துக்கிட்டே போனோம். அதுல அந்த மூணு சைட்ல லைஃப் போட் காணோம் பாத்தீங்களா, அந்த மூணு போட்டை தான் யூஸ் பண்ணி எல்லா பேசஞ்சரையுமே போட்டு கூட்டு போயிட்டு இருந்தாங்க. ஸோ ஃபுல் வியூ கிடச்சிச்சு. ஸோ அதை அப்படியே பார்த்துட்டு பை பை சொல்லிட்டு அப்படியே கிளம்பிட்டோம். இப்போ நம்ம போற ஊர் வந்து melacca. மலேசியால கோலாலம்பூருக்கு அடுத்தபடியான ஊரு இதுதான்.
kuala lumpur ல அளவுக்கு சைஸ்லயோ வேற எந்த விதத்துலையுமே இது அவ்வளோ பெருசோ பிரம்மாண்டமோ கிடையாது. ஆனா ரொம்ப பழமையான ஊரு. அதனால நிறைய ஹிஸ்டாரிக்கலான பிளேஸ்லாம் உள்ள இருக்கு. கோலாலம்பூர்லயே நிறைய பேர் எங்களை கண்டிப்பா இந்த ஊரை பார்க்காம போயிடாதீங்க அப்படின்னு சஜஸ்ட் பண்ணாங்க. melaccaல இருக்க போர்ட்டுக்கு வந்துட்டோம். அங்க இமிகிரேஷன் பெருசா எதுவும் இல்லை. சும்மா பாஸ்போர்ட்டை பார்த்தாங்க, பேக்கை செக் பண்ணாங்க, அப்படியே வெளியே விட்டாங்க. வெளியே வந்து பார்த்தா அந்த பூ அந்த ஊரே ரொம்ப சின்னதா இருந்துச்சு. ஏதோ ஒரு வில்லேஜ்ல வந்து இறங்குன மாதிரி இருந்துச்சு. அந்த கடலுக்கு பக்கத்துலயே ஒரு சின்ன கெனால் போச்சு. அந்த கெனால் பக்கத்துல நிறைய ஹோட்டல்ஸ் அப்புறம் சின்ன சின்ன வீடுகளா இருந்துச்சு. அங்க தங்குறதுக்கு ரெண்டு நாளைக்கு அப்பார்ட்மெண்ட் புக் பண்ணியிருந்தோம். ஆனா அதுக்கு செக்இனுக்கு கொஞ்சம் டைம் இருக்குங்கிறதுனால நாங்கள் எப்பயுமே செய்யற மாதிரி அங்க பக்கத்துல இருக்க லோக்கல் ஹோட்டல்ல ஒரு ஃபோர் டு ஃபைவ் ஹவர்ஸ் தங்கிக்கலாம் அப்படின்னு பே பண்ணி அங்க தங்கிக்கிட்டோம். லக்கியா நாங்க இறங்கின இடத்துலயே ஒரு ஹோட்டல் இருந்துச்சு. அங்க வேக்கண்ட்டும் இருந்துச்சு. ஸோ அங்க போய் ஆக்குப்பை பண்ணிக்கிட்டோம். அந்த ஹோட்டல் பக்கத்துலயே ஒரு இந்தியன் ரெஸ்டாரண்ட் இருந்துச்சு. இந்தியன் கிடையாது, ஆக்சுவலாக மலேசியன் ரெஸ்டாரண்ட். ஆனால் நம்ம காஃபி டீ அதெல்லாம் இருந்தது. ஸோ அதை சாப்பிட்டு தோசை அப்படிலாம் சாப்பிட்டுட்டு பிரேக்ஃபாஸ்ட்டை முடிச்சுட்டு அப்படியே கொஞ்சம் லோக்கலில் கொஞ்சம் நடந்துட்டு கொஞ்சம் டிவியும் பார்த்துட்டு நல்லா ரெஸ்ட் எடுத்தோம். அப்புறம் மதியம் ஒரு மூணு மணிக்கு நாங்கள் புக் பண்ணியிருந்த அப்பார்ட்மெண்ட்டுக்கு நாங்கள் கிளம்பிட்டோம். அந்த அப்பார்ட்மெண்ட் ரொம்பவே லக்ஸூரியஸாக இருந்துச்சு. டூ பெட்ரூம் அப்பார்ட்மெண்ட். மேலே ஒரு ஃப்ளோர்லேருந்து பார்த்தோம்னா melacca சிட்டியே தெரியும். அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. அங்கே ஸ்விம்மிங் பூல் எயித் ஃப்ளோரில் இருந்துச்சு. ஸோ அதுக்காக தான் அதை புக் பண்ணியிருந்தோம். ஸோ அப்பார்ட்மெண்ட்டில் புக் பண்ணிவிட்டு ஒரு ஒன் ஹவர் போல் அங்கே இருந்துட்டு ஸ்ட்ரைட்டாக ஸ்விம்மிங் பூல் போயிட்டோம். ஸ்விம்மிங் பூலில் வீடியோஸ் எடுக்கிறது அளவு கிடையாது, அதனால வீடியோ எடுக்கலை. ஆனால் அங்கே நல்லா என்ஜாய் பண்ணிவிட்டு ஒரு ஒன் ஹவர் என்ஜாய் பண்ணிவிட்டு வந்து ரெஃப்ரெஷ் ஆகிட்டு திருப்பி சிட்டிக்குள்ளே வாக்கிங் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து கிளம்பிட்டோம். இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த அப்பார்ட்மெண்ட் டிவியில் நெட்ஃப்ளிக்ஸ், அமேசான் எல்லா மெம்பர்ஷிப்போடையே இந்த ப்ரொவிஷன் கொடுத்துருந்தாங்க. ஸோ யூஸ்வலாக இருந்து இப்படி இருக்காது, நம்ம தான் அதை யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். பட் இதில் எல்லாமே இன்பில்ட்டாகவே இருந்துச்சு. ஸோ அதில் சில மூவிஸ்லாம் பா வந்து பார்க்கணும் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தோம். நம்ம கோலாலம்பூரில் லிட்டில் இந்தியான்னு ஒரு ஏரியா இருந்ததுல்ல, அதே மாதிரியே மெலாக்காலையும் லிட்டில் இந்தியான்னு ஒன்று இருக்குது அப்படின்னு கேள்விப்பட்டோம். சரி, ஃபர்ஸ்ட் அங்கே போயிடலான்னு சொல்லி டாக்ஸி எடுத்துட்டு ஃபர்ஸ்ட் அங்கே தான் போய் இறங்கணும். அது எங்கே இருக்குன்னா, நம்ம ஷிப்ல இறங்கும் போது பக்கத்துல ஒரு கெனால், அதாவது ரிவர் மாதிரி இருக்குன்னு சொன்னோம் இல்லையா, அந்த இடத்துல தான் எல்லா முக்கியமான இடமுமே இருக்குது. ஆனால் அது ஒரு பெரிய லொக்கேஷன், ஒரு அஞ்சு கிலோமீட்டர் வரைக்கும் அது போகுது போல. அதை சுற்றி இருக்கிற ஏரியாக்கள்ல தான் ஒவ்வொரு ஒரு ஹிஸ்டாரிக்கல் ஸ்பாட்டுமே அமைஞ்சிருக்கு.
இந்த லிட்டில் இந்தியாங்கிற ஏரியாவை ஒட்டி தான் இந்த ஜோங்கர் ஸ்ட்ரீட்டுன்னு இருக்கு. ஜோங்கர் ஸ்ட்ரீட்டு பக்கத்துலேயே இன்னொரு நைட் மார்க்கெட் இருக்கு, அப்புறம் மியூசியம் இருக்கு. இப்படி ஒவ்வொரு அடுத்தடுத்த விஷயங்களும் தொடர்ச்சியா இருக்கிறனால நம்ம ஒரு ஒரு மூணு நாலு மணி நேரத்திலேயே இந்த அஞ்சு கிலோமீட்டர் வாக் பண்ணோம்னா எல்லாத்தையுமே கவர் பண்ணிடலாம். இந்த கெனாலில் போட் சர்வீசஸும் இருக்குது. ஸோ அதை க்ரூஸ்ன்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த இதில் புக் பண்ணோம்னா அவங்க அந்த வாட்டர்லேயே எல்லா ஸ்பாட்லேயும் நிப்பாட்டி நம்மளுக்கு சுற்றியும் காட்டுறாங்க. அது மட்டும் இல்லைங்க, அப்புறம் ட்ரை சைக்கிள், அப்புறம் நார்மல் சைக்கிளை கொஞ்சம் மாடிஃபை பண்ண எலக்ட்ரிக் சைக்கிள், இந்த மாதிரி சைக்கிள்லையுமே நம்மளை அந்த மெயின் லொக்கேஷன்ஸ்க்கெலாம் கூட்டிகிட்டு போய் சுற்றியும் காட்டுறாங்க. நம்ம இப்போ அந்த லிட்டில் இந்தியாங்கிற ஏரியாக்குள்ளே வந்துட்டோம். அங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இந்தியன் ஷாப்ஸ் தான். அங்கே ஃபுல்லாக நம்ம ஊர் மாலை விற்கிறது, அப்புறமேட்டு ரெஸ்டாரண்ட்ஸ், அப்புறம் நம்ம பலசரக்கு பொருட்கள் அப்படின்னு எப்படியும் ஒரு ஒரு அரை கிலோமீட்டருக்கு அந்த ஸ்ட்ரீட்டில் ஃபுல்லாக நம்ம ஊர் ஐட்டங்கள் தாங்க இருந்துச்சு. அங்கே சரவணா ஹோட்டல்னு ஒன்று இருந்துச்சு. ரொம்ப கூட்டமாக இருந்துச்சு, நல்ல ரிவ்யூ இருந்துச்சு ஆன்லைனில். ஸோ அங்கே போயிட்டு நாங்கள் ஃபுட் ஆர்டர் பண்ணிட்டு திருப்தியாக சாப்பிட்டோம். கொஞ்ச நேரம் அந்த இடத் அந்த ஏரியாவே சுற்றி பார்த்துட்டு அப்படியே சரி நைட் மார்க்கெட் சரியாக போகலாம் அப்படின்னு கிளம்பி வர்றதுக்குள்ளேயே ஒரு ஈவினிங் சிக்ஸ் ஓ கிளாக் கிட்டத்தில் ஆயிடுச்சு. அது கிறிஸ்மஸ் டைம்ங்கிறனால அந்த நைட் மார்க்கெட்டில் இன்னும் நிறைய கடைகள் இருந்து இருக்குதுன்னு அந்த லோக்கல் மக்களே சொன்னாங்க. அந்த லிட்டில் இந்தியாவோட என்ட்ரன்ஸ் பாயிண்ட்ல ஒரு செல்ஃபி பாயிண்ட்டும் வச்சுருந்தாங்க, லிட்டில் இந்தியா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த இடத்துல போய் உட்காந்துட்டு கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துட்டு கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருந்தோம். ஊர் சின்ன ஊருங்கிறனாலையும் மக்கள் ரொம்ப கம்மியாக இருந்ததுனாலையும் டிராஃபிக் சுத்தமாக இல்லை, ரோடெல்லாம் ஃப்ரீயாக தான் இருந்துச்சு. டிராஃபிக் லைட்ஸ்லாம் அவ்வளோ இல்லை. ஸோ நம்ம ரோ ரோடை கிராஸ் பண்ணுறதோ இல்லை குழந்தைய கூட்டு போகிறதோ சுத்தமாக ரிஸ்காகவே தெரியல. பொதுவாக இந்த மாதிரி ரிவரோ கெனாலோ இருந்தால் அது ஓரத்தில் ஒரு ரோடு போகும். அந்த ரோட்லேயே நம்ம போனோம்னா நிறைய இடத்த ஃபாஸ்ட்டாகவே போயிடலாம். ஸோ ஒரு மெயின் ரோட்டில் போய் எப் எதுக்கு வெஹிக்கிள்ஸ் போகிற ரோட்டில் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கெனால் ஒட்டியே போகிற ரோட்லேயே கொஞ்சம் தூரம் போய்கிட்டு இருந்தோம். இந்த கெனால் அப்படியே போய் சீயோட கலந்துடுறதுனால அதை அந்த ரோடு அவ்வளோ தூரத்துக்கு போகலை, ஒரு அரை கிலோமீட்டர் வரைக்கும் போயிருப்போம்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் மெயின் ரோட லிங்க் ஆயிருச்சு. ஸோ நாங்களும் மெயின் ரோடையோட அப்படி வெளியே வந்துட்டோம். ஆனால் சைடில் அந்த லைட்டிங்ஸ், அப்புறம் அப்பப்போ போயிட்டு வர அந்த போட்டு, அப்புறம் அங்கங்கே நம்ம தமிழ் மக்கள் நிறைய இருந்தாங்க. ஸோ அப்படிலாம் பார்த்துட்டு போகிறதுக்கு டைம் போகிறதே தெரியலை. அந்த கெனால் ரோட்ல இருந்து மெயின் ரோடை கனெக்ட் பண்ணும்போது அந்த ஒரு இடத்துல வேர்ல்டு ஹெரிட்டேஜ் சிட்டி அப்படின்னு போட்டு அந்த இடம் வந்து வேர்ல்டு ஹெரிட்டேஜாக இருக்கு அப்படின்னு போட்டிருந்தாங்க. அதோட ஹிஸ்டரிக்கு தெரியல. பட் அங்கே ஒரு பெரிய ஃபென்ஸ் போட்டு அந்த இடத்த வந்து டெஸ்ட்ராய் ரொம்ப ஆகாத மாதிரி சின்ன சின்ன பில்டிங் உள்ள ரிமைனிங்ஸ் எல்லாம் இருந்த மாதிரி இருந்துச்சு.
ஸோ அது நிறைய பேர் வந்து ஃபோட்டோஸ்லாம் எடுத்து இது பண்ணிட்டு இருந்தாங்க. நாங்களும் ஃபோட்டோஸ் எடுத்துக்கிட்டோம். ஆனால் கிட்ஸு இந்த இடத்துல நடக்கிறதுக்கே ரொம்ப ஜாலியாக இருந்தாங்க. ஏன்னா ஃப்ரீயாக இருந்துச்சு. அங்கே ரொம்ப ஒரு சேஃபான என்வாயன்மெண்ட்ல இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் கண்டிப்பாக இருந்துச்சு. அப்படியே போகும்போது ஸ்ட்ரீட் ஷாப்ஸ் நிறைய இருந்துச்சு. எல்லாம் ஈட்டபிள்ஸ், அப்புறம் சில ஆர்ட்டு இது, அப்புறம் கிஃப்ட் ஐட்டம்ஸ், அந்த மாதிரி சின்ன சின்ன கடைகளாக போட்டிருந்தாங்க. மக்கள் எல்லாமே ரொம்ப கூலாக இருந்தாங்க. யாரும் ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணியோ ரொம்ப அட்வர்டைஸ் பண்ணியோ, சம்டைம்ஸ் நம்ம விலை கேட்டு வேணான்னா ஓகே சொல்லோட ஒரு மாதிரி நல்ல ஒரு அவங்களோட அவங்களோட ஆட்டிடியூடே ரொம்ப ப்ராட் மைண்டாக இருந்துச்சு. கண்டிப்பாக ஒரு கிளியரான டிஃப்ரென்ஸ் பார்க்க முடிஞ்சிச்சு. நாங்களும் என்னதான் ஈவினிங் வந்து ஒரு ஹெவியான ஃபுட்டு சாப்பிட்ருந்தா கூட அப்படியே வாக் பண்ணும்போது சில்லாக சாப்பிட்டுட்டு கூ ஏதாவது சாஃப்ட் ட்ரிங்க்ஸ் குடிச்சிட்டு அந்த மாதிரி சின்ன சின்ன ஸ்நாக்ஸ் சாப்பிட்டு ஃப்ரூட்ஸ் சாப்பிட்டு அப்படியே நடந்து போயிடுறதுக்கு ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ஒரு எயிட் எயிட் தேர்ட்டி போல் இந்த மாதிரி தான் நாங்கள் அந்த ஸ்ட்ரீட் ஃபுல்லாக அலைஞ்சிக்கிட்டு இருந்தோம். அந்த நைட் மார்க்கெட் அப்படியே கடந்திருந்தாலே இந்த இந்த இது பேர் வந்து ஒரு ஹில்லுன்னு சொல்லுவாங்க. ஒரு ஹில் அமைப்பில் இருந்துச்சு. ரொம்ப பெரிய ஹில் கிடையாது, ஒரு சின்ன ஹில். இதுவுமே கொஞ்சம் ஃபேமஸான ஸ்பாட் தான். ஆனால் நைட் டைம்ங்கிறனால அந்த ஹில்ல நாங்கள் ஏறலை. ஆனால் இப்போ அந்த நான் சொன்ன மாதிரி ரைக் சைக்கிள் ரிக்ஷாஸ்லாம் அங்கே இருந்துச்சு. ஸோ அது வந்து கொஞ்சம் அது மேலே போயிட்டு வரும் போல இருக்கு. பட் நாங்கள் கீழே இருந்த அந்த ஷாப்லேயே ஷாப்பிங் பண்ணிவிட்டு அப்படியே இந்த ரெண்டு இடத்துலேயே டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு மேபி நாளை அடுத்த நாள் டைம் இருந்தால் அங்கே வந்து வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் இங்கே கீழேயே தான் என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருந்தோம். இந்த கெனாலில் போட்டில் சர்வீஸ் போகலான்னு சொன்னேன் இல்லையா? ஸோ அதோட என்ட்ரி பாயிண்ட் வந்து இங்கே தான். இதுக்குள்ளே தான் போய் டிக்கெட் எடுத்துட்டு நம்ம போகிற மாதிரி இருக்கும். ஸோ நம்ம ஏற்கனவே பை ஃபுட்டாகவே எல்லாத்தையும் கவர் பண்ணிட்டனால நாங்கள் சும்மா அதை மட்டும் பார்த்துட்டு அப்படியே வந்துட்டோம். அந்த தூரத்தில் ஒரு டவர் மாதிரி தெரியுதுல, அதுதான் மெனரா டேமிங் சரி. இது ஒரு பெரிய டவர். கீழே நம்மளை ஏற்றிட்டு அப்படியே மேலே வரையும் கூட்டு போவாங்க. இதில் பார்த்தோம்னா மெலக்காவோட ஹோல் வியூவே தெரியும். இது கொஞ்சம் புதுசாக செட்டப் பண்ணியிருக்காங்க. ஆனால் இது நைட் டைம்ங்கிறனால நாங்கள் அவ்வளோ போகல. ஆனால் பெருசாக இது வந்து ஃபேமஸான விஷயமா இப்போ இருக்குது. இந்த ஸ்ட்ரீட் ஃபுட்டை ஹோ ஆரம்பித்த இடத்துல இருந்தே இன்னும் போய்கிட்டே இருந்தது. கடைசி வரைக்கும் எல்லா இடத்துலையுமே ஸ்ட்ரீட் ஃபுட்டு இருந்துச்சு. பயங்கர ஆச்சரியமா இருந்துச்சு. நிறைய கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ் கூட அங்கங்கே இருக்கு போல இருக்கு. ஸோ அதே மாதிரி பில்டிங்ஸ்லாம் நிறைய இருக்கு. அதுக்குள்ளேயும் இந்த மாதிரி சின்ன சின்ன ஷாப்ஸ் இருக்கு. அங்கே அந்த பில்டிங்குள்ளெல்லாம் போய் ஒரு சில பேர்கிட்ட விசாரித்தோம், எது இவ்வளோ கடைகள் இருக்கே என்னன்னு. அவங்க தான் சொன்னாங்க, இது கிறிஸ்மஸ் டைங்கிறனால கொஞ்சம் வெளியே கடைகள்லாம் இத்தனை இருக்கு, இல்லாட்டி இந்த ரோடு எம்டியா இருக்குமா, அந்த பில்டிங்குள்ள இருக்கிற சின்ன சின்ன கடைகள்கிட்ட தான் ஷாப்பிங்லாம் நடக்குமா. இன்னும் ஒரு நாள், அதாவது அடுத்த நாளும் இங்கே மெலக்கால தான் இருக்க போகிறோம். அடுத்த நாள் நைட்டு தான் நாங்கள் திருப்பி ரிட்டர்ன் போக போகிறோம். ஸோ அது வரைக்கும் என்ன பண்ணலாம், ஏன்னா முக்கால்வாசி இடத்த நாங்கள் இன்றைக்கி முடிச்சிட்டோம். அதனால அடுத்த நாள் ஷாப்பிங் எப்பயும் பண்ணுற மாதிரி லாஸ்ட் டே ஷாப்பிங் மால் வச்சுக்கலாம் அப்படின்ட்டு சும்மா அதுவுமே ஷாப்பிங் மாலுமே இது பக்கத்துல தான் இருந்துச்சு. ஸோ அந்த ஷாப்பிங் மாலை மட்டும் நாங்கள் வெளியே இருந்து இப்படி பார்த்துட்டு அப்புறமேட்டு திருப்பி அந்த ஷாப்பிங் மாலை சுற்றியே கொஞ்ச நேரம் சுற்றிட்டு சரி ரூமுக்கு போகலாம் அப்படின்னு டாக்ஸி புக் பண்ணிட்டோம். இந்த ஷாப்பிங் மாலுக்கு டாக்ஸி வர்றதா புக் பண்ணியிருக்கோம். ஸோ அது வர்றதுக்கு ஒரு பதினஞ்சு நிமிஷம் இருக்கிறனால உள்ளே போய் ஒரு ரெண்டு கடையை அது வரைக்கும் சுற்றி பார்த்துக்கிட்டு இருந்தோம். ரூம் போய் சேர்றதுக்கே ஒரு நைன் தேர்ட்டி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் ஒரு படம் பார்த்துட்டு அப்படியே டயர்டில் நல்லாவே தூங்கிட்டோம். இன்னைக்கு melaccaவோட சிம்பிளான அழகையும் அது சுற்றி இருந்த ஸ்ட்ரீட் ஃபுட்டு அப்புறமேட்டு அதுக்குண்டான ஹிஸ்டாரிக்கல் பிளேசஸ் எல்லாத்தையும் பார்த்துட்டு என்ஜாய் பண்ணியிருப்போம்னு நினைக்கிறேன். கடைசி நாளான நாளைக்கு என்ன நடக்குதுன்னு நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம்.